ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து தமிழ் எழுத்துக்கள் அதை பற்றி பார்க்கலாம். தமிழ் எழுத்துக்கள்லேயே வந்து நிறைய பேர் பிழையோடு எழுதுகிறாங்க. பிழைனா சாதாரண பிழை இல்லை, தமிழவே கொலை பண்ணுற அளவுக்கு எழுதுகிறாங்க. அதெல்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு தமிழ் எழுத்துக்கள் பிழை இல்லாமல் எழுதுவது எப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் எழுத்துக்கள். தமிழ் எழுத்துக்கள் வந்து மூணு வகையாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று வந்து உயிர் எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், அடுத்து உயிர் மெய் எழுத்துக்கள்னு நம்ம பிரிக்கலாம். இப்போது இது வந்து நம்ம கசட தபர அப்படிங்கிறது என்னன்னு தெரியுமா? கசட தபரன்னு என்ன? வல்லினம். அதே மாதிரி நெனன நமன மெல்லினம், எரள வரல இடையினம். இப்போ வந்து நம்ம வந்து வல்லினத்தில் வந்து நம்ம எப்படி எழுதலாங்கிறது உங்களுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ வந்து முதல் எழுத்து கா. கா வந்து புள்ளி வச்சோம்னா இக்கு. அந்த இக்கு வந்து ஃப்ரண்ட்லேயும் வராது, அந்த வேர்டோட பேக்லேயும் வராது. அதாவது முன்னாடியும் வராது, பின்னாடியும் வராது. எங்கே வரும்? இந்த இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு இது எல்லாமே வந்து வேர்டுக்குள்ளே சென்றாக தான் வரும். புரிஞ்சுதுங்களா? முன்னாடி வராது, பின்னாடியும் வராது. இப்போ இந்த இடத்துல இக்கு இருக்குதா? இந்த இடத்துல வந்து பார்க். இது தமிழ் எழுத்தே கிடையாது. பார்க்குன்னு என்ன? கிரவுண்டு. இது வந்து நம்மளுக்கு வந்து தமிழ் எழுத்தே கிடையாது. இதே வந்து கிரீடம். இந்த இடத்துல வந்து இக்கிரீடம்னு எழுதக்கூடாது. இந்த இடத்துல நம்ம எப்படி எழுதணும்? கிரீடம். முன்னாடி இக்கு வராது, பின்னாடி இக்கு வராது. முன்னாடி பின்னாடி இக்கு வந்ததுன்னா அது தமிழ் சொல்லே கிடையாது. புரிஞ்சுதுங்களா? அதே மாதிரி இச்சும் அதே மாதிரி தான், இட்டும் அதே மாதிரி தான். இத்து, இப்பு, இரு இது எல்லாமே வந்து முன்னாடியும் கடைசியாக நம்ம எழுத மாட்டோம். அப்புறம் இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, இட்டு இரு இது வந்ததுன்னா ஒற்று எழுத்து வராது. ஒற்று எழுத்துன்னா என்ன? இட்டோட இக்கோ, இட்டோட இச்சு, இட்டோட இட்டு. இப்போ புரியுதுங்களா? புள்ளி வச்ச எழுத்துக்கள் வராது. இட்டோடையுமே இர்ரோடையும் புள்ளி வச்ச எழுத்துக்கள் வராது. அது எப்படின்னா, காட்சி அப்படிங்கிறத வந்து கா it C அப்படி தான் எழுதணும். அந்த இடத்துல வந்து இச்சு புள்ளி வச்சு இச்சு போட்டோம்னா அது தப்பு. அந்த இடத்துல எப்படி இருக்கணும்? கா it C. இதே இந்த இருக்கு முயர் இச்சி அப்படின்னு போடக்கூடாது, முயற்சி. இந்த இடத்துல வந்து என்ன வரணும்னா புள்ளி வச்ச எழுத்துக்கள் கூட வராது. இது வந்து கரெக்ட் பண்ணிக்கணும்.
அதே மாதிரி காக்கை, அதாவது இக்கு வர இடத்துல அடுத்ததாக வர்றது வந்து அதே லெட்டர் தான் வரும். இங்கே கா வந்துச்சுன்னா இங்கே கா தான் வரும். இங்கே சா வந்தால் இங்கே சா தான் வரும். இங்கே டா வந்தால் டா தான் வரும். தா வந்தால் தா தான் வரும். பா வந்தால் பா தான் வரும். அப்படி புரிஞ்சுதுங்களா? இப்போது இங்கே காக்கை, கா வந்தது. கா இக்கு வந்தோடனே இக்கு பக்கத்தில் என்ன வருது? கை. கக்காக்கி கீழே வர அந்த கை வந்திருக்குது. இங்கே வந்து பச்சை, பா இச்சுக்கு அப்புறம் என்ன வந்திருக்குது? சா வரிசையில் வர சை வந்திருக்குது. புரிஞ்சுதுங்களா? இப்போ இந்த இதில் எது புள்ளி வச்சு எழுத்து வந்தாலும் அதை சார்ந்த அதனோட எழுத்துக்கள் தான் வரும். புரிஞ்சுதுங்களா? அடுத்தது இட்டு இரு. இது வந்து எங்கே வரும்னா க ச ப இந்த மூணு எழுத்து இருக்கிற பக்கம் வரும். இட்டும் இரும் பாருங்க. பா இட்டு பட்டு. பா வந்துருச்சா? இங்கே இட்டு. இட்டு சேர்ந்த எழுத்து எது வரும்? அதனோட இணை எழுத்து தான் வரும். டட்டா டிட்டி டூ, அதனால் பட்டு. அடுத்தது காற்று. கா கா வந்துருச்சா? இரு போட்டேன். அப்போ இதை சேர்ந்த எழுத்து ட்ரூ. இப்போ இணை எழுத்து வந்துருச்சுங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா இப்போ நான் சொன்னது? இதே மாதிரி நான் ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் நான் சொல்லித்தரேன். நீங்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டே வாங்க. புரியலைன்னா கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகே, பாய்.